Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழம்பு Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்புங்க. முட்டை காரக்குழம்பு பண்ண போகிறேங்க நான். நீங்கள் காரக்குழம்பு நிறைய வெரைட்டிஸ் பண்ணியிருப்பீங்க. முட்டை போட்டு காரக்குழம்பு பண்ணிங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நிறைய வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் உங்களுக்காக இன்றைக்கி பண்ணுறேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அருமையாக டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி, குயிக்காகிடுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். முட்டை நான் எட்டு எடுத்திருக்கேன். நாலு தக்காளி, நாலு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு சின்னதாக இருந்தால் பதினஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு பன்னெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நான் பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா பூண்டை நம்ம அப்படியே போட்டோம்னா குழந்தைங்க எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது வந்து நம்ம வெங்காயம் வேகிறப்பவே அதுவும் மசிஞ்சிரும். அதுக்காக தாங்க. சரி, இப்போ நம்ம பாத்திரம் வச்சுட்டேன், மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சூடாயிட்டு இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு, மொத்தம் டோட்டல் ஒரு டீஸ்பூனுங்க. அதுலேயே நம்ம போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. கடுகு பொரியட்டும் பார்க்கலாங்க. பொரிஞ்சிருச்சுங்க கடுகு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். ஏன்னா வெந்தயம் தீயக்கூடாது. வெந்தயம் தீஞ்சிச்சுன்னா கருகிடுச்சுன்னா அவ்வளோதான், ஒரு மாதிரி கசப்புத்தன்மை அதிகமாகிடுங்க. அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து ஊற வச்சிட்டேங்க நான். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள தக்காளியை நான் துருவி துருவிட்டு வந்துடுறேன். நீங்கள் வேணால் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க. இந்த பூண்டும் பச்சை மிளகாவும் ரெண்டு செகண்ட் வதங்குனதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் ஆப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு காரக்குழம்பு செய்யும் போது கூட ஒரு நாலு முட்டை அவிச்சு அதில் போட்டு பாருங்களேன். ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இந்த வெங்காயம் வதங்கட்டுங்க. நான் தக்காளியை துருவிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், நாலு தக்காளியை நான் இந்த மாதிரி இதில் துருவி எடுத்துட்டேங்க, பெரிய பல்லில். பாருங்கள், அதோட வேஸ்டேஜ் இந்த மாதிரி தோல் எடுத்துருங்க முடிஞ்ச அளவு, சரிங்களா? இந்த தோல்லையே நீங்கள் முகத்துக்கு கூட ஸ்க்ரப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சர்க்கரை போட்டு தேய்ச்சிங்கன்னா முகம் நல்லா மினுமினுப்பாக இருக்குங்க. வேஸ்ட் பண்ணுறதை இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியை சேர்க்கறதுக்கு முன்னாடி மசாலா பொடி சேர்த்துடலாங்க. ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். குழம்பு மசாலாவும் காரமாக இருக்குங்க, அதனால் அரை டீஸ்பூன் போதும் மிளகாய் பொடி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு செகண்ட் வதக்கிட்டு நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடுவோங்க. இது நல்லா மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க, பார்க்கலாம். முட்டை பாருங்கள், நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தாங்க. முட்டையை எட்டு முட்டை எடுத்து ஒரு குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆகிற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உப்பு போட்டு ஒரு அரை டீஸ்பூன் முட்டையை போட்டு தண்ணி ஊற்றி, தண்ணி வந்து இந்த லெவலில் தாங்க வைக்கணும். நீங்கள் அந்த முட்டையை போடும்போதே பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த முட்டை இருக்கிற அளவு லெவலில் வைங்க. அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. அப்புறம் ஒரு விசில் விட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆகணும்னு எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த முட்டை தோல் அப்படியே தானாகவே பொல பொலன்னு வந்துடுங்க. இது நான் எல்லா முட்டை குழம்பு வைக்கும் போதும் Gravy வைக்கும் போதும் உங்களுக்கு சொல்கிறது தான், இருந்தாலும் திரும்பவும் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி, அதுக்காக நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்தேங்க. தேவையான அளவு தான் நம்ம விடுவோம் எப்பவுமே, ஏன்னா டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப விட்டுக்கலாம். இப்போ இதில் நமக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி விடுறேன். இப்போ இந்த புளி கரைச்சலும் இந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிக்கிட்டு நம்ம உப்பு தேவையான அளவு உப்பும் போட்டுடலாங்க. இந்த குழம்புக்கு நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். பார்க்கலாம், பார்த்துட்டு உப்பு போடலாம். கொதி வரட்டுங்க. இப்போ கொதி வந்ததும் பார்க்கலாம் எல்லாம் எப்படி இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சுடுத்துங்க. நான் ஒரு வாட்டி டேஸ்டெல்லாம் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. உப்பு நம்ம ஊற்றின புளியும் கரெக்டாக இருந்ததுங்க. பாருங்கள், கால் கிண்ணம் புளி மீந்துடுத்து புளி தண்ணி. இதை நம்ம வேறு ஏதாவது ரசம் சாம்பாரில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு காரம் புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுங்க. கிரேவியும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம முட்டையை வந்து ஒரு கட்டு போட்டுக்குங்க இந்த மாதிரி. ஏன்னா அந்த குழம்போட Gravy லாம் உள்ள வரலாம் இறங்கும்னு நான் எல்லாத்துலேயும் போட்டுட்டேங்க. இப்போ நம்ம இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டங்க. நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தழையும் தூவிடலாம். கொதிச்சு வரட்டங்க, பார்க்கலாம். நம்ம சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் பிளேட்டிங் பண்ண போகிறது இல்லைங்க, அப்படியே விட்டுடுறேன். அப்படியே அழகாக இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் அந்த சூட்டுலேயே கொதித்து இன்னும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ஆகிடுங்க. கொஞ்சம் திக்காகவும் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே அருமையாக இருக்குங்க. நல்லா இப்போ நம்ம கொத்தமல்லி தழை பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். அப்போ கூட எப்படி குதிக்குது, நல்லா கொதிக்குது, குதிக்குது, வாசனை கமகமன்னு வருதுங்க. எப்பவுமே பூண்டை நீங்கள் தட்டி போட்டு செஞ்சு பாருங்களேன், அதோட ஒரு மனம் குணமே ஒரு அலாதி தாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், வெள்ளை சாதத்துக்கு கூட சுட சுட வச்சுட்டு இது கூட நம்ம கேரளா ஸ்டைல் சம்மந்தி ஒரு துவையல் வச்சு, தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். பருப்பு துவையல், தேங்காய் துவையலாம் அப்படி ஒரு அல்டிமேட்டாக அருமையாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இது கூட நீங்கள் வேணும்னா இப்போ மாங்காய் சீசன்னால ஒரு துண்டு மாங்காய் கூட போட்டுக்கலாம். புளியை குறைச்சிட்டு மாங்காய் சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், என்கிட்ட மாங்காய் இருந்தது போடலை. ஆனால் புளியை குறைச்சிட்டு மாங்காய் சேர்த்திங்கன்னா ஒரு மீன் குழம்பு சுவையில் ஒரு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பா இருக்கும். நீங்கள் முட்டைக்கார குழம்பு யார் யாரெல்லாம் வச்சுருப்பீங்களோ வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும் இதோட அருமை. அதனால் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.